வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே மடவாமேடு கைலாசநாதர் சுவாமி கோயில் கும்பாபிஷேக விழா. கொள்ளிடம் அருகே மடவாமேடு கைலாசநாதர் சுவாமி கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினம் ஊராட்சியைச் சேர்ந்த மடவாமேடு கிராமத்தில் உள்ள அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத கைலாசநாதர் சுவாமி மற்றும் காமதகன பரமேஸ்வரி ஆலய கும்பாபிஷேக விழா டிசம்பர் 5 நேற்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாஜனம், மகாகணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி கும்பாலங்காரம் நடைபெற்று யாகசாலை முதல் கால யாக பூஜையும் தீபாராதனைக்கு பிறகு பிரசாதமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2 மற்றும் 3ஆம் கால யாகசாலை பூஜைக்கு பிறகு மேளதாளம் இன்னிசை முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடத்துடன் கோயிலை வலம் வந்து பிறகு புனித நீரை கொண்டு மூலவர் விமான கலசத்துக்கும் மன்மதசாமி விமான கலசத்துக்கும் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விநாயகர், முருகன், நவகிரகம், வராகி அம்மன், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனைக்கு பிறகு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், முன்னாள் வியாபாரிகள் சங்க தலைவர் காசிநாதன் மற்றும் கடலோர கொடியம்பாளையம், கொட்டாய்மேடு, பழையாறு, திருமுல்லைவாசல், தரங்கம்பாடி, தொடுவாய், வானகிரி உள்ளிட்ட மீனவ கிராம தலைவர்கள், பொதுமக்கள், விழா குழுவினர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள் சார்பில் செய்திருந்தனர். முன்னதாக தாண்டவன்குளம் திருஞான சுந்தர் தலைமையில் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் KR சந்திரன்.
பக்த கோடிகளே, இப்பெல்லாம் கும்பாபிஷேகம்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் 2 கால பூஜை தான் நடக்குது. இங்க மிகப்பெரிய பொருட்செலவில் 4 கால பூஜை செய்திருக்கின்றார்கள்.